Hi, hello and welcome to Mathematical three sixty. இந்த வீடியோவில் பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு டென்த் ஸ்டாண்டர்ட் கணக்கு. இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த சாப்டர் தான் மறுபடியும் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பெருக்குத்தொடர் வரிசையின் முதல் எண்ணுறுப்புகளின் கூடுதல் சார்ந்த கணக்குகள் செக்மெண்ட் டூ ப்ராப்ளம்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இந்த இடத்த பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு point six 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 dot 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 என்ற எண்ணின் விகிதமுறு வடிவம் காண்க. சில நம் சில நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிவிஷன் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்டுக்கு அப்புறம் இந்த மாதிரி சிக்ஸ் சிக்ஸ் சிக்ஸ்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக அந்த நம்பர் போயிட்டே இருக்கும். அதாவது சில நம்பரை டிவைட் பண்ணிங்கன்னா ஸோ இந்த எண்ணோட விகிதமுறு வடிவம் தான் கேட்குறாங்க. ஸோ அது எதால வகுக்கும் போது அந்த நம்பர் வருதோ அதுதான் விகிதமுறு வடிவம்னு சொல்றாங்க. ஸோ அந்த நம்பர் தான் கண்டுபிடிக்க சொல்லி கேட்குறாங்க. தீர்வு zero point six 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 என்ற எண்ணை பின்வருமாறு எழுதலாம். ஸோ இந்த நம்பர் இன்னொரு டைப் எழுதலாம். ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் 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 வந்து பார்த்தீங்கன்னா zero point six plus zero point zero six plus zero point zero zero six plus zero point zero zero six. So இந்த மாதிரி டாட் டாட்னு எழுதலாம். அதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லா நம்பரையும் ஆட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். அதாவது ஃபர்ஸ்ட் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸும் zero point zero six add பண்ணால் சிக்ஸ் சிக்ஸ்னு வருமா? அதாவது இந்த தேர்ட் சிக்ஸ் இங்கே வருமா, ஃபோர்த் சிக்ஸ் இங்கே வருமா, அந்த மாதிரி டாட் டாட்டாக போயிட்டே இருக்கும். ஸோ மொத்த இதையும் அதாவது மொத்த ஒரு தொடர்வரிசை மாதிரி எழுதியிருக்காங்க. ஸோ மொத்த தொடர்வரிசையை ஆட் பண்ணி வர வேல்யூ தான் வந்து பார்த்தீங்கன்னா point six six six. Point six zero six point zero zero six என்ற நூல் ஒரு பெருக்கு தொடர்வரிசை அமைக்கின்றன. ஸோ ஃபர்ஸ்ட்டு நம்ம தொடர்வரிசைங்கிற டாபிக் பார்க்கறனால கொடுத்துருக்க இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்வரிசை மாதிரி எழுதியிருக்கோம். ஸோ இந்த நம்பர்ல ஆட் பண்ணும்போது இந்த நம்பர் வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இது வந்து என்ன தொடர்வரிசைன்னு பார்க்குறாங்க. அதான் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் நம்பர்லேருந்து ஃபர்ஸ்ட்டு, அதாவது டி டூலேருந்து டி ஒன் டிவைட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆர் ஈக்குவல் டு. ஸோ இப்போ இது என்ன டி டூ, அதாவது பொது வீதம்னு சொல்லுவாங்க. ஜீரோ பாயிண்ட் ஜீரோ சிக்ஸ்லேருந்து பாயிண்ட் சிக்ஸை பண்ணும்போது ரெண்டு பக்கமும் ஹண்ட்ரடாக மல்டிபிள் பண்ணிங்கன்னா ஸோ ஒரு வேல்யூ கிடைக்கும். ஓகேவா? அதே மாதிரி இந்த இந்த வேல்யூ இதோட மல்டிபிள் பண்ணும்போது ஒரு வேல்யூ கிடைக்கும். ஸோ இப்போ அந்த ரெண்டு ஆர் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா சேமாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு நம்பரை டிவைட் பண்ணும்போது அந்த ரெண்டு வேல்யூவும் அடுத்த நம்பருக்கு சேமாக வந்துச்சுன்னா அந்த தொடர் வரிசை வந்து பார்த்தீங்கன்னா பெருக்கு தொடர் வரிசை. பெருக்கு தொடர் வரிசைங்கிற டாபிக் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த டேக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா புரியும். இதில் ஆர்னு என்ன, எப்படி நம்ம போட்டு இது பெருக்கு தொடர் வரிசைன்னு கண்டுபிடிச்சோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எப்படி பெருக்கு தொடர் வரிசைன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சது உங்களுக்கு புரியும். பெருக்கு தொடர் வரிசையில் முதல் உறுப்பு பாயிண்ட் சிக்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன இருக்குது பாயிண்ட் சிக்ஸ். பொது விகிதம். ஸோ பொது விகிதம் என்ன சொல்லணும்னா ஆறு, அதாவது ரெண்டாவது நம்பர் டிவைட் பை முதல் நம்பர். இப்போ zero point zero six divide by point six. இதை டிவைட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா டென் டைம்ஸ் போட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டைம்ஸ் போட்டிங்கன்னா பேலன்ஸ் என்ன இருக்கும் point six point one. So அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்றுக்கும் ப்ளஸ் ஒன்றுக்கும் பிட்வீனில் தான் இருக்குது. ஸோ இந்த வேல்யூக்கு தான் இருக்குது. சமோ இது வந்து பார்த்தீங்கன்னா முடிவுறா தொடர் வரிசை, அதாவது எண்டே எல்லாம் போயிட்டே இருக்குது. ஸோ முடிவுறா தொடர் வரிசை. ஸோ இப்போ இதை நம்ம தொடர் வரிசையை கன்வெர்ட் பண்ண முடிவுறா தொடர் வரிசையாக இருக்குது. முடிவுறா தொடர் வரிசைங்கிற டாபிக் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா முடிவுறா தொடர் வரிசையின் பெரு அதோட மொத்த கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா பெருக்கு தொடர் வரிசையின் முடிவுறா உறுப்புகள் வரை கூடுதல். ஸோ அதுக்கு வந்து முடிவுறா உறுப்புகள் கூடுதல் ஃபார்முலா வந்து பார்த்துருக்கோம். So S infinity equal to A divide by one minus R. So இது ஃபார்முலா நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கணும். So S infinity equal A divide by one minus ஆர்னா A value நமக்கு தெரியும், அதே மாதிரி ஆரோடது வேல்யூயும் தெரியும். ஸோ இப்போ ரெண்டையும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா இந்த மொத்த கூடுதல் எப்படி வந்துச்சுங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். Point G six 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 equal to, so நம்ம மொத்த வரிசை point six plus point zero six plus point zero zero six point point zero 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 சிக்ஸ்ன்னு ஒரு தொடர் வரிசையை ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இது முடிவுறா தொடர் வரிசை. ஸோ அப்போ இதில் ஏங்கிற வழி நமக்கு தெரியும். ஏங்கிற வழி பாயிண்ட் சிக்ஸ் சப்ஸ்டிட்யூட் பண்ணிட்டோம். ஒன் மைனஸ் ஆறுங்கிற வழி பாயிண்ட் ஒன் அதையும் சப்ஸ்டிட்யூட் பண்ணிட்டோம். சிம்பிளிஃபை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா point six divide by point nine கிடைக்குது. ஸோ இப்போ என்ன ஆகும்னா த்ரீ டைம்ஸ் போடணும். அப்போது என்ன மேலே ஒரு டென் டைம்ஸும் கீழே ஒரு டென் டைம்ஸ். இதனால டெசிமலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர்ஸாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. இப்போ என்ன ஆகும் சிக்ஸ் பை நைன் கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ இது ரெண்டும் த்ரீங்கிற நம்பரால தான் போகும். அப்போ என்ன ஆகும் two by three. Same two times six three times nine. So two by three. So இந்த விகிதமுறு வடிவம் கேட்டிருக்காங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இது டூ பை த்ரீ. ஸோ விகிதமுறு வடிவம் கொடுத்துக்க நம்பருக்கு கண்டுபிடிச்சாச்சு. அதாவது ஒரு தொடர்வரிசையே கொடுக்காம இன்டெரக்டாக இந்த நம்பரை கொடுத்து நமக்கு விகிதமுறு கண்டுபிடிக்க சொல்லி இந்த ஃபார்மை யூஸ் பண்ணுறதுக்காக கொஸ்டின் கேட்டிருக்காங்க. So therefore point six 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 என்ற எண்ணின் விகிதமுறு வடிவம் டூ பை த்ரீ. ஸோ இந்த டூ பை த்ரீ டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வேல்யூஸ் வரும்.
எடுத்துக்காட்டு five plus double five plus triple five plus dot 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 என்ற தொடர் வரிசையில் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் காண்க. தீர்வு. ஸோ ஒரு தொடர் வரிசை கொடுத்துட்டு அதில் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் காண்க சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தொடர் வரிசைனே மென்ஷன் பண்ணலாம் அவங்க. Five plus fifty five plus triple five என்பது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையும் அல்ல, பெருக்குத்தொடர் வரிசையும் அல்ல. கூட்டுத்தொடர் வரிசை டாப்பிக்கும் பார்த்துருக்கோம், பெருக்குத்தொடர் வரிசை டாப்பிக்கும் பார்த்துருக்கோம். கூட்டுத்தொடர் வரிசையில் பார்த்தீங்கன்னா டிங்கிற டேர்ம் வச்சு தான் நம்ம அது கூட்டுத்தொடர் வரிசைன்னு பார்ப்போம். இது பெருக்குத்தொடர் வரிசை வந்து ஆறுங்கிற டேர்ம் வச்சு தான் கண்டுபிடிப்போம். இப்போ டிங்கிற டேர்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு அஞ்சு கழிச்சிங்கன்னா ஐம்பது வருது. ஸோ ஐநூற்றம்பது ஐம்பத்தஞ்சு கழிச்சிங்கன்னா அதே வேல்யூ வரல. ஸோ அப்போ இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை கிடையாது. டி பெருக்குத்தொடர் வரிசையில் ஐம்பத்தஞ்சு டிவைட் பை அஞ்சு போட்டிங்கன்னா லெவன். ஸோ ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு டிவைட் பை அஞ்சு போட்டிங்கன்னா லெவன் வரல. ஸோ அதனால இது பெருக்குத்தொடர் வரிசையும் கிடையாது. எனவே இந்த தொடரை இரு தொடர்களாக பிரித்து கூடுதல் காண்போம். ஸோ அப்போ இது கூட்டுத்தொடர் வரிசையும் பெருக்குத்தொடர் வரிசையும் இல்லைங்கனால இதை வந்து ரெண்டு தொடராக நம்ம பிரித்து அதுக்கு கண்டுபிடிக்க போகிறோம். Five plus five double five plus triple five n உறுப்புகள், ஏன்னா முதல் எண் உறுப்புகளின் கூடுதல்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ என் ரெண்டு வரைக்கும். ஸோ அப்போ என் உறுப்புகள் வரை இதில் மொத்தமாக இருக்கிற ஃபைவை காமன் வழி எடுத்தோம். ஸோ இப்போ five equal to five bracket one plus eleven plus triple one plus n உறுப்புகள் வரை. அதாவது சிம்பிளிஃபிகேஷனுக்காக, ஏன்னா இது கூட்டுத்தொடர் வரிசையும் பெருக்குத்தொடர் வரிசையும் இல்லைங்கனால நம்ம சிம்பிளிஃபை பண்ணுறோம். ஸோ அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே டிவைட் பை நைன் இன்ட்டு உள்ளெல்லாம் வந்து நைனாக டிவைட் பண்ணி, அதாவது நைன் பை நைனால் பண்ணிங்கன்னா வேல்யூ ஒன்று தான். ஸோ சிம்பிளிஃபிகேஷனுக்காக ஸோ நைன் டிவைட் பண்ணி மொத்தம் நைனால் மட்டும் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன ஃபைவ் டிவைட் பை நைன் அது காமன் வெளி எடுத்துட்டாங்க. ஸோ உள்ள இருக்கிற நம்பர்லாம் நைனால் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. அப்போ nine plus ninety nine plus triple nine plus n உறுப்புகள் வரை. ஸோ இன்னொரு ஸ்டெப்பும் எடுத்திருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பை நைன், அதாவது நைன் என்ன எழுதலாம், டென் மைனஸ் ஒன்னு கூட எழுதலாம்ல. ஸோ அதோட வேல்யூ நைன் தான். ஸோ அது சிம்பிளிஃபிகேஷனுக்காக டென் மைனஸ் ஒன், அதே மாதிரி ஹண்ட்ரட் மைனஸ் ஒன், அதே மாதிரி தௌசண்ட் மைனஸ் ஒன் என் உறுப்புகள் வரை. இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் எதுக்கு பண்ணுறாங்கன்னா இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையாவோ இல்லை பெருத்தொடர் வரிசையாவோ கன்வெர்ட் பண்ணுறாங்க இந்த ஸ்டெப்ஸ் கொண்டு வந்துருக்கோம். ஸோ ஃபைவ் டிவைட் பை நைனில் ஸோ இந்த டென் மைனஸ் ஒன் இருக்குங்களா, ஸோ இதுலேயும் மைனஸ் ஒன், இதுலேயும் மைனஸ் ஒன். ஸோ இந்த மொத்த மைனஸ் ஒன், அதாவது மைனஸ் ஒன் ஒரு புள்ளியும் வந்து பார்த்தீங்கன்னா காமன் வெளியே எடுத்துடுறோம். எடுக்கும்போது என்னன்னா பேலன்ஸ் எங்கே இருக்கும், டென் இருக்கும். So ten plus hundred plus thousand plus n உறுப்புகள் வரை. மைனஸ் என் வெளியே எடுத்துடலாம், அதனால மைனஸ் என்.
ஸோ இது ப்ரீவியஸ் இயர்ல கண்டுபிடிச்ச வேல்யூ. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா five divide by nine ten plus hundred plus உறுப்புகள் வரை மைனஸ் என். ஸோ இந்த தொடரை பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இதை கழிக்கும்போது பத்தில் வருது. ஸோ இதுலேருந்து சாரி டிவைட் பண்ணும்போது இதுல பத்தில் வருது. ஸோ அப்போன்னா பார்த்தீங்கன்னா ஆறு வந்து சேமாக வருது. அப்போ என்னன்னா இது ஒரு பெருக்கு தொடர் வரிசை. பெருக்கு தொடர் வரிசையின் முதல் உறுப்புகளின் கூடுதல் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஆல்ரெடி கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கான ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா S N equal to A into R power n minus one divide by R minus one. இங்கே ஆர் not equal to ஒன்னாக இருக்கணும். இங்கே பத்து பார்த்தீங்கன்னா not equal to ஒன்று தான். அதனால இதுக்கு இந்த வேல்யூ சப்போர்ட் பண்ணலாம். ஸோ அது கண்டுபிடிக்கிற முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஏ, அதாவது இந்த ஏங்கிற டேர்ம் தொடர் வரிசையில் முதல் உறுப்பு ஏ வந்து பார்த்தீங்கன்னா பத்து, ஆர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம், அது பத்து. ஸோ ஏவோட வேல்யூ என்னோட வேல்யூ நமக்கு தெரியும், அதாவது சப்ஸ்டிடியூட் பண்ணிக்கலாம். அப்போது ஃபைவ் டிவைட் பை நைனு இதில் இருக்குது. இந்த தொடர் வரிசைக்கு பதிலாக நம்ம போட போகிற அந்த மொத்த உறுப்புகளின் கூடுதல் வந்து பார்த்தீங்கன்னா ஏ வந்து டென்னு இன்டூ டென் பவர் என், அதாவது ஆரோட வேல்யூ டென்னு. So ten power n minus one divide by ten minus one minus n. இது வந்து மைனஸ் என் ஆல்ரெடி இதில் இருக்கிறது. ஃபர்தர் சிம்பிள் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த five into ten fifty, ten power n minus one divide by nine, இங்கே பேலன்ஸ் நைன் இருக்கும், nine into nine nine eighty one minus five n divide by nine. அதாவது இந்த ஃபைவ் நைனுங்கிறது உள்ளேயும் வரும். So five n divide by nine. So therefore வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க அந்த தொடர் வரிசையின் முதல் உறுப்புகளின் கூடுதல் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெருக்கு தொடர் வரிசையின் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் சார்ந்த கணக்குகள் செக்மெண்ட் டி ப்ராப்ளம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.